நம் எல்லோருக்குமே பகவத்கீதையை பற்றி தெரிஞ்சிருக்கும். அது எப்போ போதிக்கப்பட்டது, யாருக்கு போதிக்கப்பட்டது, யார் போதித்தார், எதனால் போதித்தார், இதெல்லாமே நம்மளுக்கு தெரியும். இதை கொஞ்சம் நம்ம வேறு கோணத்தில் பார்க்கணும். நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழல் இருக்கும். என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் யாரோட வழிகாட்டுதலையாவது தேடுவோம். அந்த வழிகாட்டிக்கு என்ன தெரியும், நம்மளுக்கு போதிக்கிறதுக்கு சொல்லித்தரதுக்கு என்ன தகுதி இருக்கும், கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நீங்கள் இப்போ 5 வயசு குழந்த யார்கிட்ட போய் கேட்கும்? 5 வயசு குழந்தைக்கு அவர் சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே வயதில் பெரியவர்கள், அனுபவம் மிக்கவர்களாக இருப்பாங்க. யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம். 50 வயது பெரியவர், அவரோட வயதில் பெரியவர், மூத்தவர், தெரிஞ்சவர் அப்படிங்கிற யாராவது ஒருத்தர்கிட்ட தான் கேட்பாங்க இல்லையா? ஸோ நாம் யார்கிட்ட போய் வழிகாட்டுதலை தேடுறோங்கிறது நம்மோட அறிவு, நம்மோட தகுதியை பொறுத்து இருக்கும். நம்மளுக்கு எந்த அளவு புத்தி இருக்கோ அதன் அடிப்படையில் தான் நம்ம வழிகாட்டியை தேர்ந்தெடுப்போம். அப்போது நம்மளுக்கு என்ன புத்தி இருக்குங்கிறது தான் முக்கியம். யாரை தேர்ந்தெடுக்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கோம், அரசியல்வாதிகள் சொல்ல கேட்டுகிட்டு இருக்கோம்னா நம்ம புத்தி அந்த அளவு தான் இருக்குது. நம்ம உண்மையிலே புத்திசாலிகளாக இருந்தோம்னா சரியான வழிகாட்டிகளை, சரியான ஆசிரியரை போய் தேடுவோம். ஸோ நம்மளுக்கு யார் போதிக்கிறாங்கங்கிறது முக்கியம் கிடையாது, நாம் யார்கிட்ட போய் கேட்குறோங்கிறது தான் முக்கியம். இப்போ அந்த அடிப்படையில் தான் பகவத்கீதையை வந்து அர்ஜுனனுக்கு போதிக்கப்பட்டது. ஏன்னா அர்ஜுனனுக்கு அப்போ கிருஷ்ணன் வழிகாட்டியாக இருந்தான். கிருஷ்ணன் நாம் கடவுளாக கருதுகிறோம். அது எந்த அளவு சரின்னு எனக்கு கேள்விகள் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் ஏற்றுக்கலாம். அதனால் என்ன மாற்றம் ஏற்பட்டதுன்னு யோசிச்சு பாருங்க அர்ஜுனனுக்கு. அர்ஜுனன் அப்படியே அர்ஜுனனாக இருந்தா அப்படி அவ்வளோதான், எந்த மாற்றமும் ஏற்படலை. கிட்டத்தட்ட அதே நிலை தான் புத்தருக்கும் ஏற்பட்டது. அவரும் ஒரு இளவரசர் தான். அவருக்கும் ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டது. உடனே அவர் போய் கிருஷ்ணரை போய் தேடிட்டு போகலை, கிருஷ்ணர் மாதிரி வேற ஒருத்தரை தேடிட்டு போகலை. அவரே தானாக உண்மையை கண்டுபிடிக்க முனைந்தார். தன்னை போல தேடல் கொண்ட சிலருடன் சேர்ந்து வெவ்வேறு விதமான வழிமுறைகளை முயன்று பார்த்தார். அது எதுவுமே சரிப்படாத போது அவருக்கு தேவையான புரிதல் தானாக ஒரு நாள் கிடச்சிச்சு.
உண்மையிலேயே அதுதான் சரியான வழிமுறை. ஏன்னா யாருக்கும் நமக்கு என்ன வேணும்னு சரியாக தெரியாது. நம்முடைய பின்புலம் என்ன, நம்முடைய அறிவு என்ன, அனுபவம் என்ன, நமக்கு உண்மையிலே என்ன தேவைங்கிறது யாருக்குமே தெரியாது. நமக்குள்ளே இருக்கிறத நாம் எவ்வளோதான் முழுமையாக வெளிப்படுத்திக்கிட்டாலும் இன்னொருவரால் புரிந்து கொள்ள முடியாது. முதல்ல நமக்குள்ளே இருக்கிறத ஃபஸ்ட்டு நம்மளால் வெளிப்படுத்த முடியாது. எவ்வளோ வெளிப்படுத்தினாலும் வார்த்தைகள் மூலமாக தான் வெளிப்படுத்த முடியும். அப்போது ஏதாவது சொல்ல முடியாத உள்ளுக்குள்ளே தேங்கி போய் கிடக்கும். அப்போது இன்னொருத்தருக்கு நம்மளை பற்றி என்ன தெரியும், அவருக்கு என்ன தகுதி இருக்குது, அறிவு இருக்குது? இப்போ அதுதான் பிரச்சனையே இன்னைக்கு. நம்ம எல்லோருமே சிக்கலில் இருக்கோம், குழப்பத்தில் இருக்கோம், யாராவது வழிகாட்ட மாட்டாங்களான்னு தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் யார் நம்மளுக்கு வழிகாட்டினாலும் அது தவறாக தான் போகும். ஏன்னா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நம்மளுக்கு உண்மையே என்ன வேணும்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் புத்தர் நீயே உனக்கு ஒளியாக இருன்னு சொன்னார். நவீன காலத்தில் ஜெயகிருஷ்ணமூர்த்தியும் அதையே சொன்னார், நீயே உனக்கு ஒளியாக இரு. இப்போ நம்மளுக்கு என்ன தேவை நாம தான் கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு பசிக்குதுன்னா நாம தான் சாப்பிட முடியும். நம்மளுக்கு நோய் இருக்குன்னா நாம தான் மருந்து சாப்பிட முடியும். இன்னொருத்தரால் அதை கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் நாம் எதுக்கு வாழ்கிறோம், உயிர் வாழ்கிறோம்? யோசிச்சு பாருங்க. நம்மளுக்குன்னு கொஞ்சம் கூட சுய புத்தி கிடையாதா? ஏதாவது நாமளாக சுயமாக முயற்சி செஞ்சு அப்புறமா அது நடக்கவே இல்லைங்கிற பட்சத்தில் போய் கேட்டால் அர்த்தம் இருக்குது. நாம் அந்தளவு முயற்சிக்கிறோமா? First of all அப்படி முயற்சிருந்தா புத்தர் மாதிரி நம்மளுக்கும் நம்ம தேடுறது தானாக கிடச்சிருக்கும். ஆனால் நம்மளுக்கு அந்த அளவு பொறுமை கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு நம்ம மேலேயும் நம்பிக்கை கிடையாது. நாம் யார், நமக்கு என்ன வேணுங்கிற தெளிவே நமக்கு கிடையாது. அதனால தான் வேறு யாரையாவது ஒருத்தர் போய் நீங்கள் சொல்லுங்கள் நான் என்ன செய்யணும்னு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அடிப்படையே அங்கே பிழை. ஒரு ஊருக்கு வழி தெரிலன்னா நம்ம போய் கண்ணில் பட்டவங்கிட்ட போய் கேட்க மாட்டோம்ல. கண்ணில் பட்டவன் யாருக்கு தெரியும்? அவன் அந்த ஊருக்காரனா, நம்மளுக்கு முன்னாடி அந்த பஸ்ஸில் இறங்கினான்னு எப்படி நம்மளுக்கு தெரியும்? உண்மையிலேயே ஒருத்தன் வந்து புத்திசாலியாக இருந்தான்னா, மற்றவன் மேலே அக்கறை இருந்தான்னா அவன் அவனை பற்றி யோசிப்பான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம போய் கேட்ட உடனே வழிகாட்டுறான் அப்படின்னா அவனை யோசிக்கணும், தனக்கு என்ன தகுதி இருக்கு இன்னொருத்தருக்கு வழிகாட்டுறதுக்கு.
ஆனால் இன்றைக்கி அதான் குழப்பம். இப்படி எல்லாம் வழிகாட்டி வழிகாட்டி தான் வந்து இன்றைக்கி நம்ம எல்லோரும் முட்டுச்சந்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். நாம் அப்பாவுக்கு அவங்க அப்பா வழிகாட்டியிருப்பார், அவங்க அப்பாவுக்கு அவங்க அப்பா, இப்படியே தான் வாழ்ந்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்மளுக்கு யார் வழிகாட்டுவாங்க? சரி, நம்ம அப்பா வழிகாட்டுறாங்கன்னு வச்சுக்கோ, நம்ம குழந்தைக்கு வழிகாட்டுற திறமை நம்மளுக்கு இருக்கா? தகுதி இருக்கா? அதை ஃபஸ்ட்டு நாம் கேட்டுக்கணும். நாம் யாருங்கிற தெளிவு முதல்ல முக்கியம். நாம் யாருன்னு தெரிஞ்சாதான் இன்னொருத்தர்கிட்ட போய் உதவி கேட்க முடியும், இன்னொருத்தருக்கு உதவி செய்ய முடியும். அதை எதுவுமே செய்யாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் நம்ம யாராலையும் காப்பாற்ற முடியாது. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.